ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வம் நீ காண்போர் அனைவருக்கும் வணக்கம். சத்ரு சம்ஹார வேல் பதிகம் பாராயணம் மற்றும் பாராயண பலன்கள் பற்றி இந்த பதிவில் காண்போம். சத்ரு சம்ஹார வேல் பதிகத்தை அருளியவர் கந்தசஷ்டி கவசத்தை அருளி செய்த தேவராய சுவாமிகள் ஆவார். நம்முடைய வாழ்வில் எப்பேற்பட்ட தடைகள் துன்பங்கள் வந்தாலும் அத்தனையும் அகற்றக்கூடியது சத்ரு சம்ஹார வேல் பதிகம். முருகப் பெருமானின் திருவடிகளை பணிந்து இந்த சத்ரு சம்ஹார வேல் பதிகத்தை மனமொன்றி படித்தால் முருகப்பெருமானே குருவாக வந்து நம்மை காத்தருள்வார். முருகப்பெருமானும் அவர் திருக்கரத்தில் உள்ள வேலும் வேறு வேறு இல்லை என்பார்கள் பெரியோர். அன்னை பார்வதி தேவி தன் சக்தியை வேலாக மாற்றி முருகனுக்கு தந்தாள். வேல் வழிபாடு எத்தகைய நன்மைகளை தரும் என்பதை விளக்குவதாக உள்ளது சத்ரு சம்ஹார வேல் பதிகம். மேலும் முருகப்பெருமானுடைய அடியார்களை எதிர்ப்போரை அடியோடு இல்லாமல் செய்துவிடும் சக்தி ஆயுதமான ஞானவேல். இங்கே எதிரிகள் என்பதை துன்பங்கள், துயரங்கள், நோய்கள், கடன், வறுமை, தடைகள் என்பதாக அறிந்து கொள்ள வேண்டும். இந்த சத்ரு சம்ஹார வேல் பதிகத்தை முருகப்பெருமானுக்கு உரிய விசேஷ தினங்களான சஷ்டி, கிருத்திகை, கந்தசஷ்டி நாட்கள், செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள் ஆகிய நாட்களில் படிப்பதால் நம் வாழ்வில் அனைத்து மங்களங்களையும் அடையலாம். இதை தொடர்ந்து 48 நாட்கள் படித்து வர அநேக நன்மைகளை விரைவில் அடையலாம். சத்ரு சங்கார வேல் பதிகம். காப்பு. ஷண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தண்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதன வள்ளி வேலவா போற்றி போற்றி. அப்பமுடன் அதிரசம் பொரிகடலை துவரைவடை அமுதுசெய் இபமுகவனும் ஆதிகேசவன் லக்ஷ்மி திங்கள் தினகரன் ஐராவதம் வாழ்கவே. முப்பத்து முக்கோடி வானவர்கள் இடர்தீர முழுது பொன் உலகம் வாழ்க. மூவரோடு கருட கந்தருவர் கிம்புருடரும் முதுமறை கிழவர் வாழ்க. செப்பரிய இந்திரன் தேவியை ராணி தன் திருமங்கலம் வாழ்கவே. சித்த வித்யாதரர் கிண்ணரர்கள் கணமான தேவதைகள் முழுதும் வாழ்க.
சப்தகலை விந்துக்கும் ஆதியாம் அதிரூப சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தியதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே. சித்தி சுந்தரி கௌரி அம்பிகை கிருபாநிதி சிதம்பரி சுதந்தரி பர சிற்பரி சுமங்கலி நிதம்பரி விடம்பரி சிலாசுத விலாச விமலி கொத்து திரி சூலி திரி கோணத்தி ஷட்கோண குமரி கங்காளி ருத்ரி குலிச ஓங்காரிரீம் காரியாங்காரி ஊங்காரிரீங்காரி அம்பா முத்திகாந்தாமணி முக்குண துரந்தரி மூவர்க்கு முதல்வி ஞான முதுமறை கலைவாணி அற்புத புராதனி மூவுலகும் ஆன சோதி சக்தி சங்கரி நீலி கமலி பார்வதி தரும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தியதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே. மூரியுள முப்பத்து முக்கோடி தேவரும் முனிவரோடும் அசுரர் கூடி முழுமந்திரகிரி தன்னை மத்தாகவே செய்து முற்கணத்து அமுது பெறவே கோரமுல வாசுகியின் ஆயிரம் பருவாயில் கொப்பளித்திடும் விடங்கள் கோலசையும் மண்டலங்கள் யாவையும் எரித்திடும் கொடியரவினை பிடித்து வீரமுடன் வாயினால் குத்தி உதிரம் பரவ இருதாளிலே மிதித்து விரித்து கொமும் சிறகடித்தே எடுத்துதரும் விதமான தோகைமயில் சாரியாய் தினமேறி விளையாடி வருமுருக சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தியதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே. உக்ரமுல தாருகன் சிங்கமா சூரனும் உண்ணுதற்கரிய சூரன் உத்திகொளும் அக்னிமுகன் பானுகோபன் முதல் உத்தண்ட அசுரர் முடிகள் நெக்குவிட கரிபுரவி தேர்கள் வெள்ளம் கோடி நெடிய பாசாங்கள் கோடி நிறையிலா வஸ்திரம் வெகு கோடிகள் குருதி நீரில் சுழன்றுளவவே தொக்கு தொகு திதி திதிமி டுண்டுடுடு டகுகுடிகு துந்துமி தகுகுதி திகுகுத்தை தோத்திமி டங்குகுகு டிங்குகுகு சங்கு கென தொந்தக்க வந்த மாட சக்கரமொடு சக்தி விடு தணிகை சென்னியில் வாழும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தியதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே. அந்தியில் பேச்சி உருமுனி காட்டேரி அடங்காத பகல் இரிசியும் அகோரகண்டம் கோர கண்டசூன்யம் பில்லி அஷ்டமோகினி பூதமும் சந்தியான வசுக்குட்டி சாத்தி வேதாளமும் சாகினி இடாகினிகளும் சாமுண்டி பகவதி இரத்த காட்டேரி முதல் சஞ்சரித்திடு முனிகளும் சிந்தை நொந்தலரி திரு வெந்நீரு காணவே தீயிடும் மெழுகு போல தேகமெல்லாம் கருகி நீராகவே நின்று சென்னியிரு தணிகை மலையில் சந்ததம் கலியான சாயுஜ்ய பதமருளும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தியதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே. கண்டவிட பித்தமும் வெப்பு தலைவலி இருமல் காமாலை சூளை குஷ்டம் கண்டமாலை தொடை வாழைவாய் புற்றினொடு கடினமாம் பெருவியாதி அண்டநாத சுரம் சீதவாத சுரம் ஆராத பிளவை குன்மம் அடங்காத இரு பத்து மேகமுடன் நாள் உலக தென்லாயிரம் பேர் கொண்டதொரு நோய்களும் வேலென்றுரைத்திட கோவென ஓலமிட்டு குலவு தினகரன் முன் மஞ்சு போல் நீங்கிடும் குருபரன் நீரணிந்து சண்டமாருத கால உத்தண்ட கம்பீர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தியதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே. மகமேரு உதயகிரி அஸ்திகிரியும் சக்கர வாலகிரி நிடத விந்தம் மாவுக்ர தரநர சிம்மகிரி யத்திகிரி மலைகளொடும் அதனை சுமவா ஜெகமெடுத்திடும் புட்ப தந்தமயிராவதம் சீர்புண்ட ரீக குமுதம் செப்பு சாருவ பூமம் அஞ்சனம் சுப்பிர தீபம் வாமனமாதி வாசுகி மகாபதுமன் ஆனந்த கார்கோடகன் சொற் சங்கபாலன் குளிகன் தூய தக்கன் பதும சேடனோடரவெல்லாம் துடித்துப் பதைத்ததிரவே. தகதகென நடமிடு மயிலேறி விளையாடும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தியதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே. திங்கள் பிரமாதியரும் இந்திராதி தேவரும் தினகரரும் முனிவரோடு சித்திரபுத்திரர் மௌலி அகலாமல் இரு பாதம் சேவித்து நின்று தொழவும் மங்கை திருவாணியும் ஐராணியொடு சத்த மாதரிரு தாழ் பணியவும் மகதேவர் செவிக்கூற பிரணவம் உரைத்திட மலர்ந்த செவ்வாய்களாரும் கொங்கை களபம் புனுகு சவ்வாது மணவள்ளி குமரிதை வாணையுடனே கோதண்ட பாணியும் நான்முகனுமே புகழ் குளவு திரு தணிகை மலைவாழ் சங்கு சக்கரமணியும் பங்கயகரன் மருக சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தியதிராடிவிடும் சத்ருசங்கார வேலே. மண்டலம் 14 லோகமும் அசைந்திட வாரிதி ஓரேறும் வரல வலியவசுரர் முடிகள் பொடிபட கிரௌஞ்ச மாரியழ தூளியாக கொண்டல் நிறமெனும் அசுரர் அண்டங்கள் எங்குமே கூட்டமிட்டேக அன்னோர் குடல் கை காலுடன் மூளை தலைகள் வெவ்வேறாக குத்திப் பிளந்தெடுத்து அண்டர்பனி கதிர்காமும் பழனி சுப்பிரமணியன் ஆவினன் குடியேரகம் அருணாச்சலம் கைலை தணிகை மலை மீதிலுரை ஆறுமுகப் பரம குருவாம் சண்டமாருத கால சம்ஹாரவதி தீர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தியதிராடிவிடும் சத்ருசங்கார வேலே. மச்சங்குதித்து நவ மணி தழுவ வந்த நதி வையாபுரி பொய்கையும் மதியமுத்தஞ்செய்யும் பொற்கோபுரத்தொளியும் வானமேவு கோயில் அழகும் உச்சிதமதான திருவாவினன் குடிவாழ் உம்பரிட முடிநாயக உக்ரமயிலேறி வரும் முருக சரவண பவ ஓங்கார சிற்சொருபவேல். அச்சுத கிருபாகர ஆணை முறை செய்யவே ஆழியை விடுத்தானையை அன்புடன் ரட்சித்த திருமால் முகுந்தன் எனும் ஹரிகிருஷ்ண ராமன் மருகன். சச்சிதானந்த பரமானந்த சுரகந்த சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தியெதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே.